ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்தியாவும் சீனாவும் கிட்டத்தட்ட ஒரே நிலைமையில தான் இருந்துச்சு. இந்திய பெர் கேபிட்டா இன்கமும் சைனீஸ் பெர் கேபிட்டா இன்கமுக்கும் நடுவில் பெரிய டிஃபரன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா சைனீஸ் பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்றது இந்தியர்களை கம்பேர் பண்ணுறப்ப பல மடங்கு உயர்ந்திருக்கு. ஒரு ஆவரேஜ் சைனீஸ் சிட்டிசன் வாழக்கூடிய அந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி மற்றும் அவங்களோட ஃபெசிலிட்டிஸ் மற்றும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த லக்ஸரிஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன்ஸை விட அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீனர்கள் பல மக்களை பாவர்ட்டியிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஜீரோ பர்சன்ட் பாவர்ட்டி கிட்ட போய்கிட்டு இருக்காங்க சைனீஸ். ஆனால் அது எப்படி? ஏன்னா இந்தியர்கள் நம்மளும் சீனர்களும் ஒரு காலத்தில் ஒரே இடத்துல தான் இருந்தோம். ஆனால் அவங்க மட்டும் எப்படி இவ்வளோ தூரம் வளர்ந்தாங்க அப்படின்னா அதற்கு பல காரணங்கள் சொல்லலாம். நம்ம அரசாங்கத்தோட காரணம் இருக்குது, மக்களோட உழைப்பு இருக்குது, இப்படி ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட காரணங்களில் ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்குது, அதுதான் சோஷியல் கிரெடிட் சிஸ்டம். இரண்டாயிரத்தி பதினாலில் சீனால கொண்டு வரப்பட்ட ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் ஒரே சமயத்தில் சீன மக்களை ஒழுங்குபடுத்துனது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் சிசிபி பார்ட்டிக்கு அந்த நாட்டோட மக்களுக்கு மேலே ஒரு பெரிய டூல் ஒன்று கொடுத்துச்சு, பப்பட் டூலை கொடுத்துச்சு. அதாவது கவர்மெண்ட் சொல்கிற விஷயங்களை தான் மக்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி மக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு டூலாக இந்த சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் அமைஞ்சிச்சு. அதை தான் இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், சோசியல் கிரெடிட் சிஸ்டம்னா என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி சிவிக் சென்ஸை பற்றி ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது மேலை நாடுகளில் பொதுவாக நீங்கள் தெருக்களில் நடந்து போனீங்க அப்படின்னா ரொம்பவே சுத்தமாக இருக்கும். அந்த சுத்தத்துக்கு காரணங்கள் நம்ம ஏகப்பட்டது சொல்லலாம், அரசாங்கத்தை சொல்லலாம், அந்த ஊர் மக்களை சொல்லலாம், அப்புறம் பாப்புலேஷன் டென்சிட்டியை சொல்லலாம். இப்போ நம்ம ஊரில் வந்து மக்கள் தொகை அதிகம், மக்கள் நடமாட்டம் அதிகம் அப்படின்றதுனால பிற நாடுகளை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம நாடுகள் வந்து அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனாலும் லண்டன் மாதிரியா பெரிய பாப்புலேஷன் டென்சிட்டி இருக்கிற சிட்டிஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற பாப்புலேஷன் டென்சிட்டியும் இந்தியாவில் இருக்கிற ஆவரேஜ் சிட்டியில் இருக்கிற பாப்புலேஷன் டென்சிட்டியும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். நான் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லலை, கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும்னு வச்சுக்கலாமே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்கள் அந்த நகரங்களை போய் பார்க்குறப்ப உங்களால் ரோட்டில் வந்து ஒரு குப்பையை கூட பார்க்க முடியாது. ப்ராப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அது அரசாங்கம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த நாட்டோட மக்களுமே குப்பைகளை குப்பை தொட்டியில் மட்டுமே போடுறாங்க. இதோட நான் இன்னொரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா, நாயை வாக்கிங் கூட்டு போகிறப்ப அந்த நாய் கக்கா போயிட்டா கூட அந்த கக்காவை அழகாக ஒரு கவரில் மடித்து அவங்களோட ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு போவாங்க. இதை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். நாயோட கக்காவை கூட ரோட்டில் விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீட்டாக அவங்கள அவங்களே பார்த்துக்குவாங்க. அண்ட் அதனால தான் அந்த ஊரோட கவுன்சில்ஸில் இருக்கிற மெம்பர்ஸால் ஈஸியாக அதை க்ளீன் பண்ண முடியுது. ஆனால் அப்படியே இதை நீங்கள் அதே லண்டனில் ஈஸ்ட் ஹாம்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கும், அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறப்ப பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக அவங்களால குப்பைகளை பார்க்க முடியும். குப்பை தொட்டியில் வந்து குப்பை தொட்டிக்கு உள்ளே போடாமல் குப்பை தொட்டிக்கு கீழே குப்பைகள் இருக்கிறத பார்க்க முடியும்.
அது ஈஸ்டாம்ன்ற அந்த ஒரு இடத்துல மட்டும் இருக்கும். எப்பட்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் நம்ம ஆளுங்க அதிகமாக இருக்காங்க. ஸோ மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன தான் குப்பையை க்ளீன் பண்ணுறதுக்கு அவங்களோடது அதிகமாக இருந்தாலும் மக்களாகிய நம்மளோட பொறுப்பும் தான் அது. நம்மளுமே கரெக்டான இடத்துல குப்பையை போடணும். அதை நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். அது சிவிக் சென்ஸில் வரும். இந்த மாதிரி சிவிக் சென்ஸுமே மாற வேண்டியிருக்கு ஒரு நாட்டை முன்னேற்றணும் அப்படின்னா. ஏன்னா மக்கள் at the end of the day மாறாமல் நீங்கள் ஒரு நாள் முதல்ல இருக்கிற அர்ஜுனுக்கு நீங்கள் தமிழ்நாடுக்கு சிஎம் போஸ்டிங் கொடுத்தாலுமே தமிழ்நாடு சிங்கப்பூர் ஆகாது. மக்கள் மாறணும். அப்போ அந்த மக்களுக்கு பேசிக் சிவிக் சென்ஸை வந்து எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்காண்டி தான் சீனர்கள் இந்த சோசியல் கிரெடிட் சிஸ்டமை உள்ளே கொண்டு வராங்க. ஸோ சோசியல் கிரெடிட் சிஸ்டம் அப்படின்றது எப்படி வேலை செய்யும்னா, நம்மளோட சிபில் ஸ்கோர் மாதிரி தான் வேலை செய்யும். இப்போ சிபில் ஸ்கோரை வச்சு தான் நீங்கள் லோன் வாங்க முடியும். அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களால் டவுன் பேமெண்ட் கட்டாமலேயே கார்லாம் வாங்க முடியும், ஒரு ஐஃபோன் இந்த மாதிரி நிறைய பொருட்களை வாங்க முடியும். கம்மியாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதிகப்படியாக லோன் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் தான் லோன் கொடுப்பாங்க. ஸோ இந்த சிபில் சிஸ்டம் வந்து எப்படி அவங்க கணக்கு பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ கடன் வாங்குறீங்க, அந்த கடனை வந்து நீங்கள் சரியான டைமில் திருப்பி கட்டுறீங்களா, இல்லை நீங்கள் கட்ட முடியாமல் பேங்க்ரப்ட் ஆயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பல பேராமீட்டர்ஸை வச்சு தான் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் அப்படின்றத கால்குலேட் பண்ணுறாங்க. அண்ட் சிபில் ஸ்கோர் வந்து நம்மளோட பேன் கார்டில் லிங்க் ஆகிருக்கும். பேன் கார்டு நம்பரை போட்டாலே எல்லாரோட சிபில் ஸ்கோரும் வந்துடும். இப்போ இதே மாதிரி தான் சோஷியல் கிரெடிட் சிஸ்டமும். ஆனால் சோஷியல் கிரெடிட் சிஸ்டமில் அவங்களோட ஃபைனான்சஸை மட்டும் கால்குலேட் பண்ணாமல் அடிஷ்னலாக அவங்களோட சோஷியல் பிஹேவியரையும் உள்ளே கொண்டு வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது என்னோட தெரு இருக்குது. இந்த தெருவில் டெய்லி காலையில் எல்லா வீட்டில் இருக்கிறவங்களும் வாசல் தெளித்து கோலம் போடுவாங்க, நீட்டாக வச்சுக்குவாங்க. ஆனால் அவ்வளவையும் பண்ணிவிட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா, தெருமுனையில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் போய் அவங்களோட வீட்டோட குப்பை எல்லாத்தையும் கொட்டுவாங்க. இதை நம்ம பல தடவை பேசி பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு. ஆனால் யாருமே இதை ஃபாலோ பண்ணுறதா தெரியல. கடைசியில் குப்பை வாங்கிட்டு போகிறவங்க டெய்லி காலையில் வர்றவங்களே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, டிரான்ஸ்ஃபார்மத்துக்கு அடியில் இருக்கிற குப்பையையும் சேர்த்து அள்ளி போட்டு போகிறாங்க. அது அவங்களோட வேலையே கிடையாது, ஆனாலும் அதை அவங்க செய்கிறாங்க. அப்போது இந்த டைமில் இந்த சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் குப்பையை கொட்டுற இடத்துல கரெக்டாக அங்கே ஒரு சிசிடிவி கேமரா வச்சுட்டு டெய்லி இந்த இடத்துல யார் வந்து குப்பையை கொட்டுறாங்களோ அவங்களோட ஃபேஸின் மூலமாக, அதாவது ஃபேஸ் ஐடி மூலமாக அவங்களோட சோஷியல் கிரெடிட் சிஸ்டமில் போய் பாயிண்ட்ஸை இறக்க முடியும். அதாவது சோஷியல் பிஹேவியர்ஸில் நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன தவறுகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கிரெடிட் சிஸ்டமில் இருக்கிற பாயிண்ட்ஸை இறக்க முடியும். அப்படி பாயிண்ட்ஸ் இறங்குச்சுன்னா உங்களுக்கு லோன் கிடைக்காது. நீங்கள் வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க அப்படின்னா லோன் கிடைக்காது. அது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் உங்களோட பையனையோ இல்லை பொண்ணையோ ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் அம்மா டிரான்ஸ்ஃபார்மில் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்காங்க, அதனால உங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ இந்த ஸ்கூலில் கொடுக்க முடியாது அப்படின்னா உங்களோட சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் வச்சு அதில் இருக்கிற ஸ்கோரை வச்சு உங்களுக்கு ரெஃப்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்போ பனிஷ்மெண்ட் மட்டும்தான் இந்த சோஷியல் கிரெடிட் சிஸ்டம்னால கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, ரிவார்டும் கிடைக்கும். ரிவார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துல போய் ஒரு காரையோ பைக்கையோ ரெண்ட் எடுக்கிறீங்க, ஆர் ஒரு இ ஸ்கூட்டரை ரெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எப்பயுமே டெபாசிட் பே பண்ணி ஆகணும். அது ரெண்ட் எடுக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு சர்டன் அமௌண்ட் டெபாசிட் பே பண்ணுவீங்க. ஆனால் உங்களோட சோஷியல் கிரெடிட் ஸ்கோர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பே பண்ண வேணாம். ஸோ உங்களோட ஃப்ரெண்டு உங்களை உங்கள் சின்ன வயசுலேருந்து தெரிஞ்சிருக்கும், அந்த ஃப்ரெண்டு வந்து ப்ராப்பராக ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் ஓவர் ஸ்பீடிங் பண்ணியிருப்பாப்புல, டிராஃபிக் லைட்டில் வந்து ரெட் சிக்னலில் நிற்காமல் போயிருப்பாப்புல, ரோட்டில் கண்ட மணிக்கு குப்பையை கொட்டியிருப்பாப்புல, இந்த மாதிரி ஏகப்பட்ட தவறுகள் பண்ணியிருப்பாப்புல. இந்த தவறுகள்லாம் எப்படி சீனாவுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்சக்கணக்கான கேமராஸ் அவங்க கிட்ட இருக்குது, எல்லா இடத்துலையும் கேமராஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கேமராஸின் மூலமாக இந்த நபரோட ஃபேஸை வச்சு அந்த சோஷியல் கிரெடிட் சிஸ்டமில் பாயிண்ட்ஸை இறக்கிக்கிட்டே வருவாங்க இவங்க பண்ணுற தப்புக்கெல்லாம். ஸோ அப்படி இந்த நபர் வந்து சோஷியல் லைஃப்பில் ஒழுங்காக பிஹேவ் பண்ணாமல் இருந்திருக்காரு, மக்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அண்டை நெய்பர்ஸுக்கு பிரச்சனை வராமல், அதாவது சோஷியல் பிஹேவியர்னா நம்ம வந்து நம்ம பண்ணுற ஆக்ஷன்ஸ்னால பக்கத்தில் இருக்கிறவங்க பாதிப்படையாமல் இருக்கணும், அதுதான் ஒரு நல்ல சோஷியல் பிஹேவியர். அந்த மாதிரி அந்த நபர் இல்லை அப்படின்னா அந்த நபர் போய் ஒரு இ ஸ்கூட்டரை ரெண்ட் எடுக்க முடியாது. அப்படி ரெண்ட் எடுத்தாலும் ரெண்டாயிரம் மூவாயிரம் டெபாசிட் கேட்கும் அந்த இ ஸ்கூட்டர். ஆனால் நீங்கள் போய் நல்ல சோஷியல் கிரெடிட் ஸ்கோரில் இருந்தீங்க அப்படின்னா எடுக்க டெபாசிட் பே பண்ணணும்னு தேவையில்லை, அந்த சார்ஜை மட்டும் பே பண்ணிட்டா போதும். இது அங்கே மட்டும் நிற்காது. ஒரு ஸ்கூலுக்கு போகிறீங்க அப்படின்னா, லைக் உங்களோட பையனையோ பொண்ணையோ நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்னா உங்களோட சோஷியல் கிரெடிட் ஸ்கோரை வச்சு அவங்களால ஈஸியாக உள்ளே கொண்டு போயிட முடியும் அட்மிஷனை கிராக் பண்ணி. அது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா, ஈவன் ட்ரெயின் டிக்கெட்ஸை புக் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு நல்ல சோஷியல் கிரெடிட் ஸ்கோர் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக ட்ரெயின் டிக்கெட்ஸ் வந்து கொஞ்சம் சீப்பான டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கிடைக்கும். அண்ட் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லையா, லோனு. இப்போ நம்மளோட சிபில் ஸ்கோர் வந்து வெறுமனா நம்ம காசை வாங்கிட்டு கரெக்டான டைமில் அதை ரீபே பண்ணுறோமான்றதை மட்டும்தான் பார்க்கும். ஆனால் இது சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் வந்து உங்களோட சோஷியல் பிஹேவியர் எல்லாத்தையுமே பார்க்குது. இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஹோட்டலில் நீங்கள் தரமான சாப்பாடை கொடுக்குறீங்க, உணவுப் பொருளை கொடுக்குறீங்க, உங்கள் ஹோட்டலில் வந்து சாப்பிட்றவங்க எல்லாரும் திருப்தியாக ரிவ்யூஸ் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அதனாலேயே உங்களுக்கு சோஷியல் கிரெடிட் ஏறும். இப்போ நீங்கள் உங்களோட ஹோட்டலை விரிவுபடுத்தணும்னு நினச்சி பேங்க்கில் போய் லோன் கேட்குறப்ப உங்களோட சோஷியல் கிரெடிட்டை பார்ப்பாங்க. சோஷியல் கிரெடிட்டை பார்த்தாலே உங்கள் மண்டவளம் தண்டவாளம் எல்லாமே வந்துடும். ப்ராஃபிட்ஸை தாண்டி உங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குது, கஸ்டமர்ஸுக்கு நீங்கள் பண்ணுற சர்வீஸ் எப்படி இருக்குன்றது எல்லாத்தையுமே பார்க்க முடியும். பார்த்துட்டு அந்த பேங்க் வந்து சோஷியல் கிரெடிட் ஸ்கோர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வேறு எந்த ஆசட்டையும் கேட்க மாட்டாங்க, உங்கள்கிட்ட இருந்து ஈஸியாக லோனை கொடுத்துருவாங்க. செக்யூரிட்டி இல்லாமல் நீங்கள் இஷ்டத்துக்கு பிஸ்னஸ் லோன் வாங்கலாம். இதே இது நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, உங்களோட ஹோட்டலில் சாப்பாடு சரியில்லை, ஆறு உங்களோட ஹோட்டலில் வந்து சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் ரிவ்யூ போட்டாங்கன்னா அந்த ரிவ்யூவை வச்சு சோஷியல் கிரெடிட் ஸ்கோர் வந்து இறங்கும். அப்புறம் நீங்கள் தொழில் நஷ்டமாகுது இல்லை தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினச்சி பேங்க்கில் போய் லோனுக்கு நின்னீங்கன்னா பேங்க் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்க மாட்டாங்க. ஈவன் தோ நீங்கள் பேங்க்குக்கு கரெக்டான டைமில் ரீபேமெண்ட் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாலும், இங்கே அதுதான் பாயிண்ட்டு. சிபிலில் எதை பற்றியும் கண்டுக்க போகிறது இல்லை, நீ கடன் வாங்கிட்டு காசை திருப்பி கட்டுறியா ஒழுங்கா அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே கடன் வாங்கிட்டு காசை கட்டுறது மட்டும் முக்கியம் இல்லை, உன்னோட பிஸ்னஸையும் நீ கரெக்டாக லாஜிக்கலாக மெயின்டைன் பண்ணுறியா, உன் தனிநபர் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக பார்த்து தான் அடுத்து உனக்கு லோனை சாங்ஷன் பண்ணணுமா இல்லையா அப்படின்றத அந்த பேங்க் முடிவு பண்ணும். ஸோ சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் அப்படின்றது இன்னைக்கு தேதிக்கு சீனாவில் இருக்கிற மக்களை கரெக்டான ரோட் ரூல்ஸை ஃபாலோ பண்ண வைக்கிது, தேவையில்லாத இடத்துல குப்பை போடாமல் இருக்க வைக்கிது. அது ஒரு இன்னொரு படி மேலே போய் ஆக்சுவலாக சோஷியல் கிரெடிட் சிஸ்டமில் வந்து அதிகமாக ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு பாயிண்ட்ஸ் இறங்குமா, அதிகமாக ஸ்மோக் பண்ணிவிட்டு அந்த ஸ்மோக்கிங் பட்டை வந்து கீழே போடுறவங்களுக்கு பாயிண்ட்ஸ் இறங்குமா, இந்த லெவலுக்கு போகிறாங்க. ஸோ இவ்வளோ தூரம் போய் அந்த மக்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு என்னென்னா, நீ நல்லா இருந்தனா உனக்கு ரிவார்டு, நீ நல்லா இல்லை அப்படின்னா உனக்கு பனிஷ்மெண்ட்டு. இந்த மெத்தடை பயன்படுத்தி தான். இப்போது இது கேட்குறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சோஷியல் கிரெடிட் சிஸ்டமை நம்ம ஊரில் கொண்டு வந்தோம் அப்படின்னா ரோட்டில் எல்லாரும் கரெக்டான ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க, யாரும் தேவையில்லாத இடத்துல குப்பையை போட மாட்டாங்க, அண்ட் மக்கள் வந்து எதை செஞ்சாலுமே கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதுதான் சிசிபி மக்கள் மேலே வச்சுருக்கிற கண்ட்ரோல். இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு நல்ல சோஷியல் பிஹேவியரில் இல்லை அப்படின்னா உங்களோட சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் வந்து காலி. சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் இல்லை அப்படின்னா நம்ம நம்ம ஊரில் சிபில் ஸ்கோர் இல்லைன்னா நீங்கள் கடன் தான் வாங்க முடியாது, வாழவே முடியாதுன்ற நிலைமை வரப்போகிறது இல்லை. உங்களுக்கு சிபில் ஸ்கோரை பார்த்து யாரும் வந்து வீடு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல போகிறது கிடையாது. ஆப்வியஸ்லி இப்போ உள்ள டைமில் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க சிபில் ஸ்கோர் நல்லா இல்லை அப்படின்னா. பட் அதை தாண்டி வேறு பெருசாக எந்த ஒரு இதுவும் உங்களுக்கு வந்துட போகிறது இல்லை. ஆப்வியஸாக உங்களால் சிபில் ஸ்கோரை ஏற்றவும் முடியும். அதுக்கடுத்து நீங்கள் கடனை ப்ராப்பராக கட்டி அடைச்சி இல்லை அதுலேருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா நல்ல சிபில் ஸ்கோர் உங்களுக்கு வரதான் போகுது. ஆனால் சோஷியல் கிரெடிட் சிஸ்டம்ன்றது ஒரு தடவை போயிருச்சு அப்படின்னா அதை திருப்பி ஏற்ற முடியாது. அட் the same time உங்களுக்கு வீடு கிடைக்காது, உங்களோட பையனுக்கோ பொண்ணுக்கோ நல்ல ஸ்கூலில் அட்மிஷன் கிடைக்காது, ட்ரெயின் டிக்கெட் நீங்கள் புக் பண்ண முடியாது, பஸ் டிக்கெட் எடுக்க முடியாது. ஒரு சிட்டியிலேருந்து நீங்கள் சின்ன, அதாவது டயர் டூ சிட்டிலேருந்து டயர் ஒன் சிட்டிக்கு போகிறீங்க, வேலைக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகுறீங்க அப்படின்னா அந்த டயர் ஒன் சிட்டிக்கான பர்மிஷன்ற ஒன்று இருக்கும். சீனாவில் வந்து நீங்கள் சும்மா இஷ்டத்துக்கெல்லாம் ஷிஃப்ட் ஆக முடியாது. ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். நான் இந்த மாதிரி என்னோடய கிராமத்துலேருந்து சிட்டிக்கு மூவ் ஆகுறேன் அப்படின்னு அந்த பர்மிஷனை கொடுக்க மாட்டாங்க. இப்படி உங்களை வாழவே விட மாட்டாங்க சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் உங்களுக்கு ஒழுங்காக இல்லை அப்படின்னா. அப்போது அரசாங்கத்துக்கு இவ்வளோ பெரிய பவரை கொடுத்தோம்னா அதை கவர்மெண்ட் எப்படி செயல்படுத்துவாங்க? ஆப்வியஸ்லி கண்ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் வந்து உங்களோட பாயிண்ட்ஸை இறக்குறதுன்றது உங்களோட சோஷியல் பிஹேவியர்லேருந்து மட்டும் கிடையாது. சிசிபி கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஏதாவது சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் நீங்கள் கருத்துக்களை பகிர்றீங்க அப்படின்னா தக்காளி செத்தாடி, உங்களோட சோஷியல் கிரெடிட் சிஸ்டம் அதோட முடிஞ்சிச்சு. ஸோ இந்த கிரெடிட் சிஸ்டமை மக்களுக்கு கொடுக்கறதன் மூலமாக ஒரு சர்டன் பாப்புலேஷன், அதாவது நான் சொல்கிற மாதிரி நீ வாழ்ந்த அப்படின்னா உனக்கு ரிவார்டு, உன் இஷ்டத்துக்கு இண்டிபெண்ட்டாக நான் செய்கிறத நீ தப்பு சொன்ன அப்படின்னா உனக்கு ரிவார்டு கிடையாது, உன்னைய வாழவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மக்களை கண்ட்ரோல் பண்ணுறது தான் அந்த சோஷியல் கிரெடிட் சிஸ்டம். ஸோ ஒரு பாயிண்ட் வரைக்கும் இந்த சிஸ்டம் வந்து நல்லா இருக்குது. ஆனால் அந்த பாயிண்ட்டை மீறி போகிறப்ப அரசாங்கம் இதை மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு டூலாக பயன்படுத்துகிறப்ப இந்த சிஸ்டம் வந்து மோசமாகுது. இதனால தான் உங்களுக்கு சைனீஸ் மக்கள் பண்ணுற, அதாவது படுற கஷ்டம், சைனீஸ் கவர்மெண்ட் ஏமாத்துகிற விஷயம் அதெல்லாம் வெளியே வர்றதே கிடையாது. சைனா விட்டு ரொம்ப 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 ரேராக தான் வெளியே வரும். ஏன்னா இவ்வளோ தூரம் கண்ட்ரோல்டாக அவங்களோட பாப்புலேஷனை சீனர்கள் வச்சுருக்காங்க அப்படின்றப்ப இப்போ நம்ம ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, ஏன் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கலில் நடக்கிற பிரச்சனையை பற்றி நம்ம சேனலில் மாதத்துக்கு ஒருக்கா வீடியோ வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் நம்ம ஃப்ரீயாக பேசுகிறோம் அப்படின்னா நம்ம நாட்டில் சுதந்திரம் இருக்குது. ஆனால் அங்கே அந்த சுதந்திரம் வந்து அங்கே கிடையாது. ஸோ இதுதான் அந்த system, social credit system. And இது வந்து மக்கள் பழகிட்டாங்க, இதில் வாழ பழகி இப்போ என்ன உனக்கு நான் இதை இதை பண்ணணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மக்கள் இருந்துட்டு போயிட்டாங்க. பட் நம்ம மக்கள் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க நண்பர்களே. நம்ம ஊரில் லேண்டை வந்து கவர்மெண்ட்டே வந்து கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. இப்போது for example bullet train project வருது. இந்த புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் வந்து இந்நேரம் கட்டி முடிச்சு ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கணும். ஆனால் ஓடலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரீசன் வந்து லேண்ட் அக்விசிஷன் டிலே தான். லேண்டை வந்து அரசாங்கம் கைப்பற்றுறப்ப மக்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. ஏன்னா அது அவங்களோட உரிமை. At the end of the day அது அவங்களோட நிலம். அவங்களோட நிலத்தை அரசாங்கமே வாங்கணும்னு நினச்சாலும் அதுக்கான தொகையை கொடுத்து தான் வாங்க முடியும். ஸோ அந்த தொகையில் வந்து சில பேர் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லாமல் இருப்பாங்க. அவங்களாம் ஹைகோர்ட்ஸில் கேஸ் போட்டு அந்த கேஸ்லாம் முடிஞ்சு இப்போ தான் லேண்ட் அக்விசிஷன் வந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால தான் இத்தனை வருஷம் டிலே. ஆனால் இதே இது சீனர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இப்போது நான் அந்த இடத்துல ரோடு போடணும், உன் வீடு இருக்குது, இவ்வளோ தான் காசு என்னால் தர முடியும், வீட்டை காலி பண்ணிட்டு போ, வீட்டை அடித்து நான் இங்கே ரோடு போடணும் அப்படின்னு சீனர்கள் வந்து நிற்பாங்க. நீங்கள் இல்லை அதெல்லாம் என் வீட்டை எப்படி நீ இடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னை தாண்டி ஒரு பொக்கில் என்னை கொண்டு போ அப்படின்னு சொல்லி ரோட்டில் உட்காந்திங்கன்னா ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. உங்களை படுக்கை போட்டு பொக்கில் உங்கள் மேலே ஏற்றி கொண்டு போய் வீட்டை இடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இது நான் வந்து எக்ஸாஜரேட் பண்ணி உங்களுக்கு சொல்கிற மாதிரி தெரியலாம். நீங்கள் சைனீஸ் ஸ்பேஸ் ப்ரோக்ராமை பாருங்கள். சைனீஸ் ராக்கெட் பூஸ்டர்ஸ் மக்கள் வாழ்கிற வில்லேஜஸோட அந்த பில்டிங் மொட்டை மாடியில் வந்து விழுகும் சைனீஸ் ராக்கெட் பூஸ்டர்ஸ். ஏன்னா சைனீஸுக்கு கவலையே கிடையாது. எங்கள் நாட்டோட ஸ்பேஸ் ப்ரோக்ராம் வந்து வளர்றதுக்கு ஒரு கிராமம் பலியாகுதுன்னா அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்றது தான் சிசிபியோட மென்டாலிட்டி. அண்டு இன்னொரு படி மேலே போனோம் அப்படின்னா சைனீஸ் யூஸ் பண்ணுற அந்த fuel, solid and liquid fuels வந்து ரொம்ப டாக்ஸிக் டாக்ஸிக்கான நேச்சர். ஆரஞ்சு கலரில் புகை வரும். அந்த ஆரஞ்சு புகையை சுவாசிக்கிறதுனால அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் கேன்சர் வந்துகிட்டு இருக்கு, குழந்தைங்களுக்கு கேன்சர் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் கவலையே கிடையாது சிசிபிக்கு. ஏன்னா சிசிபிக்கு நான் மாதம் மாதம் ராக்கெட்டை லான்ச் பண்ணணும், அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக நான் வந்து சூப்பர் பவர் ஆகணும் அப்படின்றது தான். ஸோ இதாங்க மேட்ரு. உங்களுக்கு பாப்புலேஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆப்வியஸாக அந்த கண்ட்ரியோட க்ரோத்தும் நல்லாயிருக்கும். ஆனால் அட் the same time இந்த குறுகிய டைமில் வந்து இவ்வளவு தூரம் க்ரோத்தை ஒருத்தவங்களால் ரெப்ளிகேட் பண்ண முடியும் அப்படின்னா அதற்கான நெகட்டிவ்ஸும் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு காரோ பைக்கோ வாங்குறீங்க, நல்ல மைலேஜ் வேணும் அப்படின்னா பவர் இருக்காது, நல்ல பவர் வேணும் அப்படின்னா மைலேஜ் இருக்காது, ஒன்று வேணும்னா ஒன்று இருக்காது. அப்போ இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகணும் அப்படின்னா இந்தந்த இடங்கள்ல அந்த மக்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இன்றைக்கான காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.